அனைவருக்கும் வணக்கம். Welcome to G K natural studios. இன்றைக்கி என்ன கதைன்னு பார்க்கலாமா? ஜென் துறவி ஒருவர் மடாலயத்தில் தங்கி இருந்தார். அவரிடம் இருக்கும் சீடர்களில் ஒருவன் மிகுந்த பயந்த சுவாபம் கொண்டவன். இருட்டை பார்த்தாலே அந்த சீடன் பயப்படுவான். அந்த மடத்தில் இருக்கும் ஜென் துறவியானவர் இரவில் படுக்கும் முன்பு எப்பொழுதும் தன் சீடர்களுடன் பேசிவிட்டு பிறகுதான் தூங்க செல்வார். அதேபோல் ஒரு நாள் துறவி தன் சீடர்களிடம் பேசிக்கொண்டிருக்கையில் சீடர்கள் துறவியிடம் கதை சொல்லுமாறு கேட்டனர். அவரும் கதை சொல்ல ஆரம்பித்தார். அதிலும் அவர் சொல்லும் கதை தைரியமற்று இருக்கும் அந்த சீடனுக்கு தைரியத்தை வரவழைக்குமாறு இருந்தது. அந்த கதை என்னவெனில், ஒரு ஊரில் மன்னன் ஒருவன் தினமும் சூரிய உதயத்தை பார்த்து எழுவதை தன் வழக்கமாக கொண்டிருந்தார். அதேபோல் ஒரு நாள் மன்னர் காலையில் சூரிய உதயத்தை காண கண் விழித்தார். ஆனால் அவர் கண்ணை திறக்கும் நேரத்தில் பிச்சைக்காரன் ஒருவன் அவர் கண்ணில் தென்பட்டான். அதனால் வெறுப்புடன் திரும்பிய பொழுது மன்னர் சுவற்றில் மோதிக்கொண்டு அதனால் அவர் தலையில் ரத்தம் வழிந்தது. ஆகவே கோபம் கொண்ட அந்த மன்னர் பிச்சைக்காரனை பிடித்து வருமாறு காவலர்களிடம் சொன்னார். அவர்களும் பிச்சைக்காரனை பிடித்து வந்தனர். மன்னரோ அவனை தூக்கிலிடுமாறு தண்டனை கொடுத்தார். ஆனால் அந்த பிச்சைக்காரன் சிரித்து கொண்டு நின்றான். அதை பார்த்த மன்னர் அவனிடம், அட பைத்தியமே, ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த பிச்சைக்காரன், என்னை பார்த்ததால் உங்களுக்கு தலையில் மட்டும்தான் ரத்தம் வந்தது. ஆனால் உங்களை நான் பார்த்ததால் எனக்கு தலையே போகப் போகிறது என்பதை நினைத்தேன், சிரித்தேன் என்றான். உடனே அந்த மன்னர் தன் தவறை உணர்ந்து தண்டனையே ரத்து செய்தார் என்று சொல்லி கதையை முடித்தார். மேலும் இக்கதையின் மூலம் தைரியம் இல்லை என்றால் தம் உயிரை கூட காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் போகும் என்று சொல்லிவிட்டு உறங்க சென்றார் ஜென் துறவி. பிறகு அந்த சீடன் அன்று முதல் எதற்கும் பயப்படாமல் தைரியத்துடன் காணப்பட்டான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.